பெங்களூர்ல இன்னும் 5 வருஷம் கழிச்சு இந்த பகுதியில வீடு வாங்க முடியுமா அப்படிங்கிறதே சந்தேகம்தான். அந்த மாதிரியான ஒரு இடத்துல தான் இன்னைக்கு நம்ம வந்து பார்க்க போறோம். அது என்ன அப்படிங்கிறத நான் இன்னும் கொஞ்ச நேரத்துல உங்களுக்கு ரிவீல் பண்றேன். அதை பத்தி நீங்க ஃபுல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம இன்னைக்கு வந்து பேச போற ப்ராஜெக்ட் என்ன அப்படிங்கிறத பாத்தீங்க அப்படின்னா பூர்வா எஸ்பலாண்டே. இந்த Purva Esplanade KIADB aerospace பார்க்ல வருது. ஆல்ரெடி இங்க வந்து இவங்களோட இன்னொரு ப்ராஜெக்டான ப்ராவிடென்ட் எக்கோபாலிட்டன்ங்கிறது 2 ஃபேஸ் இருக்கு. அதை முடிஞ்சதுக்கு அப்புறமா இப்ப வந்து இங்க பூர்வாங்கரா வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு பக்கத்துலயே என்ன பாத்தீங்க அப்படின்னா 10 மினிட்ஸ் டிரைவ்ல ஷெல் இருக்கு, மான்யதா டெக் பார்க்குக்கு பக்கம், Boeing டெக் பார்க்குக்கு பக்கம், அந்த மாதிரி நிறைய டெக் பார்க்ஸ் வந்து இதுக்கு பக்கத்துலயே இருக்கு. ஃபர்ஸ்ட் பூர்வாங்கரா அப்படின்னா என்ன அப்படின்னா நம்பிக்கை, தரம், நீண்ட கால மதிப்பு அப்படின்னே சொல்லலாம்.
ಈ ಸುಂದರವಾದ ಅಪಾರ್ಟ್ಮೆಂಟ್ಗೆ ಸುಸ್ವಾಗತ. ಮತ್ತು ಇಲ್ಲಿ ನೀವು ನೋಡುವಂತೆ ಕೆಲಸ ಭರದಿಂದ ಸಾಗಿದೆ.
இந்த பகுதியில ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ப்ராவிடென்ட்டோட கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து நடந்துட்டு இருக்கு.
ಮುಂದಿನ ವರ್ಷದೊಳಗೆ ಇದು ಸಿದ್ಧವಾಗಲಿದೆ. ವಾಹ್, ಮರದ ಕೆತ್ತನೆ ಅದ್ಭುತವಾಗಿದೆ ಮತ್ತು ಈ ಬಟ್ಟೆಗಳು ಎಷ್ಟು ಮೃದುವಾಗಿವೆ.
அது இல்லாம இது வந்து மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றதுனாலதான் இப்போ வந்து புதிய பூர்வாங்கரா ப்ராஜெக்ட் வந்து இது பண்றாங்க, இதே இடத்துலயே கொண்டுட்டு வராங்க. ஸோ ஃபர்ஸ்ட் KIADB அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கர்நாடக அரசு உருவாக்கிய தொழில் வளர்ச்சி வாரியம் அப்படின்னே சொல்லலாம். இது தனிப்பட்ட நிலம் கிடையாது, அரசு திட்டமிட்டு உருவாக்கிய 3000 ஏக்கர் பரப்பளவு கொண்ட பகுதி. ஸோ இதுல வந்து இந்த இடத்துல, இந்த பர்டிகுலர் இடத்துல தான் வந்து பூர்வா எஸ்பலாண்டே வந்து இங்க லான்ச் ஆக போகுது. ஸோ நான் சொன்ன மாதிரி இங்க ஷெல் மட்டும் இல்ல, நிறைய வந்து பெரிய பெரிய தொழிற்சாலைகள் எல்லாம் இதுக்கு பக்கத்திலேயே இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதுக்கு பக்கத்துலயே பாத்தீங்கன்னா வெறும் தொழிற்சாலைகள் மட்டும் கிடையாது, ஸ்கூல்ஸும் பக்கத்துலயே இருக்கு. ஸோ ஸ்கூலும் பக்கத்துலயே இருக்கறனால ஒரு வீடு நம்ம வாங்குறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்ம அதுல யார் யாரை பார்ப்போம்? ஒண்ணு எல்டர்லி பீப்புள் இருந்தாங்கன்னா ஹாஸ்பிட்டல்ஸ் இதெல்லாம் பக்கத்துல இருக்கான்னு பார்ப்போம். ஒரு நடுத்தர வயதுல இருந்தாங்கன்னா டெக் பார்க்ஸ் இருக்கான்னு பார்ப்போம். சின்ன பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் இருக்கான்னு பார்ப்போம். இது மூணுமே வந்து இங்க பக்கத்திலேயே இருக்கு. ஸோ நம்ம வந்து இதுக்காக நம்ம எங்கேயுமே வந்து போக தேவையில்லை. அதாவது இதுவே ஒரு தனி உலகம் மாதிரி தான் நம்மளுக்கு தெரியும். இதுல பக்கத்திலேயே பாத்தீங்கன்னா கோத்ரேஜ் ஆனந்தா இருக்கு, அதுக்கப்புறமா பிரஸ்டீஜ் இருக்கு, பிரிகேடு இருக்கு. அந்த மாதிரி நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வந்து இந்த பூர்வா எஸ்பிளாண்டே பக்கத்திலேயே இருக்கு. இதுக்கு ரொம்ப பக்கத்துல இருக்கிறது பாத்தீங்கன்னா கல்யாணி லிவிங் ட்ரீ அப்படிங்கிறது வந்து ரொம்பவே பக்கத்துல இருக்கு. ஸோ இத்தனை ஒரே பகுதியில இத்தனை பெரிய நிறுவனங்கள் வந்தா அந்த பகுதியோட எதிர்காலம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. ஸோ இந்த திட்டம் வந்து அதாவது இப்ப நம்ம வாங்கி வச்சோம் அப்படின்னா இது வந்து குறுகிய காலத்துல நம்மளுக்கு வந்து நிறைய லாபத்தை தரக்கூடிய ஒரு ப்ராஜெக்ட் அப்படின்னே சொல்லலாம்.
ஸோ இதுல வந்து பக்கத்துலயே ஷெல் இருக்கிறதுனால, ஷெல் ப்ராஜெக்ட்ஸ் அண்ட் டெக்னாலஜிஸ் வந்து பக்கத்துல இருக்கனால உங்களுக்கு நாளைக்கு நீங்க வந்து இங்க செட்டில் ஆகல, நீங்க ஃபாரின் போறீங்க அப்படின்னா கூட ஒரு ரெண்ட்டுக்கு விட்டு நம்ம வந்து நல்லாவே சம்பாதிக்கலாம். அந்த அளவுக்கு இங்க வந்து ரெண்டல் ஈல்டுமே நம்மளால பார்க்க முடியும். ஸோ நம்ம ரெண்ட்டுக்கும் ஆகுது, வீட்டுல இருக்கிற எல்லாருக்கும் எல்லா வசதியும் பக்கத்திலேயே இருக்குது. அதுவும் இல்லாம நீங்க வித்தாலும் நல்ல லாபம் தரும். இதை விட ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு என்ன வேணும்? இதுக்கு பக்கத்திலேயே பாத்தீங்கன்னா பிரஸ்டீஜ் ஃபின்ஸ்பெரி பார்க் இருக்கு. அதுலயுமே வந்து அது ஆல்ரெடி லான்ச் ஆயிடுச்சு. அங்க வந்து மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ அதுல இருக்கிற அம்யூனிட்டிஸ், அதுல இருக்கிற அளவை விட இங்க வந்து நிறையவே அம்யூனிட்டிஸ் வரும். அதுவும் இல்லாம இப்போ பூர்வா வந்து இப்பதான் இன்னும் லான்ச் கூட ஆகல. இது வந்து பிரைஸ் இவ்வளோ கம்மி பிரைஸ்ல Pooravankara இது வரைக்கும் அவங்களோட இதை லான்ச் பண்ணதில்ல. இதான் ஃபர்ஸ்ட் டைம் லான்ச் பண்றாங்க. So first come first serve. நல்லபடியா சீக்கிரமா வந்து இதை நீங்க வந்து EOI கொடுத்து இப்ப நீங்க உங்களுக்கான வீடை வந்து சூஸ் பண்ணிக்கிறதுக்கு உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். அதுவும் இல்லாம இப்ப நீங்க சூஸ் பண்றீங்க இந்த பிரைஸ்ல அப்படின்னா இன்னும் ஒரு லான்ச் ஆனதுக்கு அப்புறமேல் நீங்க பாத்தீங்கன்னா இதை விட டெஃபினட்டா கொஞ்சம் ப்ரைஸ் வந்து ஹைப் ஆயிருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து ரொம்ப குறுகிய காலத்திலேயே நீங்க வந்து நிறைய லாபத்தை பெறக்கூடிய ஒரு நல்ல ப்ராஜெக்ட் அப்படின்னே சொல்லலாம். பெங்களூர்ல நம்ம தமிழ்காரங்க ஏமாறாம வீடு வாங்கணும்னு தான் நான் இந்த சேனலை ஆரம்பிச்சேன். பெரிய பில்டர்கள், சரியான ப்ராஜெக்ட், உண்மையான தகவல்கள், இதுதான் என்னோட அடையாளம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதுல வந்து உங்களுக்கு இன்னும் நீங்க பூர்வா பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அவங்களோட ப்ராஜெக்ட்ஸ் வந்து சென்னையிலயும் இருக்கு, பெங்களூர்லயும் இருக்கு. ஸோ அவங்க வந்து ரெப்யூட்டட் பில்டர்ஸ் அப்படிங்கிறது அவங்களோட கம்ப்ளீட்டட் ப்ராஜெக்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னாவே நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதுல வந்து 2 BHK, 3 BHK, 4 BHK இந்த மாதிரி கான்ஃபிகரேஷன்ஸ்ல வந்து அவங்க வீடு டிசைன் பண்ண போறாங்க. நான் பெங்களூர்ல இருக்கிற அனைத்து A Grade பில்டர்களுக்கும் அதிகாரப்பூர்வமான ஒரு சேனல் பார்ட்னர். நான் சொல்றப்ப ஒரு ஒரு ப்ராஜெக்டோட விலை, அது இருக்கிற இடம், எதிர்காலத்துல அது வளர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே சரி பார்த்ததுக்கு அப்புறம் தான் நான் வந்து இந்த சேனல்ல சொல்றேன். ஸோ என்னை நம்பி நீங்க வந்து வாங்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து Pooravankara பத்தி இன்னமுமே நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்க அவங்களோட கம்ப்ளீட்டட் ப்ராஜெக்டை ப்ரௌஸ் பண்ணீங்க அப்படின்னாவே உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த ப்ராஜெக்டுக்கு நீங்க எங்க மூலியமா வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கான பெஸ்ட் ப்ரைஸ் ப்ளஸ் இது வந்து இயர் எண்ட் அப்படிங்கிறதுனால எங்க சைட்ல இருந்து சில ஆஃபர்ஸ், கிஃப்ட்ஸ் எல்லாமே நாங்க தருவோம். ஸோ அதை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேட் மொபைல் நம்பர்ல வந்து நீங்க எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். ப்ளஸ் இங்க வந்து 1 lakh square ஃபீட்ல வந்து கிளப் ஹவுஸ் வரப்போகுது. அதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே இருக்கும். Like yoga deck, swimming pool, அப்புறம் பார்ட்டி ஹால், ஆம்பி தியேட்டர் எல்லாமே இருக்கும். So indoor games, outdoor games எல்லாமே வச்சுருப்பாங்க. ஸோ நல்ல ப்ராஜெக்ட்டு, நம்பி வாங்குங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. So first come first serve basis தான். நீங்கள் EOI கொடுக்கறத பொறுத்து தான் உங்களுக்கு வந்து எந்த யூனிட் கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து தெரியும். ஸோ 30 ஃப்ளோர், 31 ஃப்ளோர் இருக்குது. ஸோ அதில் வந்து நீங்கள் டாப் ஃப்ளோர் வாங்கணும், இல்லை மிடில் ரேஞ்சில் வாங்கணும், இல்லை எனக்கு வந்து ஒரு ஃபோர்த் ஃப்ளோர் அந்த மாதிரி போதும் அப்படின்னாலுமே நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ வேகமாக நீங்கள் EOI கொடுக்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வேகமாக உங்களுக்கான வீடு வந்து நீங்கள் உறுதி பண்ணிக்கலாம். ஸோ குறுகிய காலகட்டத்தில் நிறைய லாபம், மிஸ் பண்ணிடாதீங்க மக்களே. உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறப்ப எங்களை வந்து காண்டாக்ட் பண்ணுங்க. ஸோ காண்டாக்ட் பண்ணுறத சீக்கிரமாக பண்ணுங்க. எல்லாரும் நல்லா இருப்போம், சந்தோஷமா இருப்போம். Thank you friends, thanks for watching my channel. Please do share, like and subscribe to my channel.